நவராத்திரி பண்டிகையின் போது சில பொருட்கள் உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளன. எனவே நீங்கள் அவற்றை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இன்று அது எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும், யாராவது உங்களிடம் இந்த பொருட்களை கேட்டால், நவராத்திரியின் புனிதமான நாளில் அவற்றை யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இல்லையெனில் உங்கள் குடும்பம் வறுமையை சந்திக்க நேரிடும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகிறோம். தாய் தேவி கோபப்படலாம். அவ்வாறு செய்வது உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் லட்சுமி தேவியை மற்றவர்களுக்கு அனுப்பும் என்று நம்பப்படுகிறது. மேலும் லட்சுமி தேவி கூட உங்கள் வீட்டிற்கு வருவதற்கு முன்பு திரும்பி வரலாம். இதனால் உங்களுக்கு நேர்மறையான பலன் இல்லாமல் போய்விடும். லட்சுமி தேவி உங்கள் வீட்டை கைவிட்டு கோபப்படலாம். நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும் அனைவரின் வாழ்க்கையிலும் அவசியமாகிவிட்டது. யாராவது கடன் கொடுக்கும்போது அதற்கு ஈடாக நல்ல விஷயங்களை பெற முடியும் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். சிலர் சமூகக் கடமைகளை நிறைவேற்ற கடன் கொடுக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, இதைச் செய்வது குறிப்பாக நவராத்திரியில் உங்கள் வாழ்க்கையில் வறுமையை கொண்டுவருகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எனவே குறைந்தபட்சம் நவராத்திரியில் இதைச் செய்வதை தவிர்க்கவும். நண்பர்களே, முதலில் ஒன்றை பற்றி பேசலாம். நவராத்திரியின் போது நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது, அன்னை தேவி தொடர்பான எதையும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. உதாரணமாக, அன்னை தேவி தொடர்பான எந்த பழத்தையும், அன்னை தேவி தொடர்பான எந்த ஆடைகளையும், அல்லது அன்னை தேவி தொடர்பான எந்த பூஜை பொருளையும் தவறுதலாக கூட கடன் கொடுக்கவோ அல்லது தானம் செய்யவோ கூடாது. இதுபோன்ற பொருட்களை வேறொருவருக்குக் கொடுப்பது அன்னை தேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேறொருவரின் வீட்டிற்கு செல்லும் என்று நம்பப்படுகிறது. இதனால் அன்னை தேவி நவராத்திரியின் போது உங்களுக்காக செய்ய வேண்டியதை பெறுவதை தடுக்கிறது. எனவே இதை மனதில் கொள்வது மிகவும் முக்கியம். அதேபோல் நவராத்திரியின் புனித நாட்களும் செல்வத்தை பெறுவதற்கு மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. அன்னை தேவி உங்கள் வீட்டிற்கு வரவிருக்கிறார். எனவே நவராத்திரியில் யாராவது உங்களிடம் பணம் கேட்டு வந்தால், நீங்கள் தவறுதலாகக் கூட அதை அவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நவராத்திரியில் வேறு யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. நவராத்திரியின் போது கடன் கொடுத்த அல்லது கடன் வாங்கிய பணம் ஒருபோதும் திரும்பப் பெறப்படாது என்றும், கொடுப்பவர் மற்றும் வாங்குபவர் இருவரும் கடனில் மூழ்கிவிடுவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவி உங்களை என்றென்றும் கைவிடுகிறார். நண்பர்களே, நீங்கள் உண்மையிலேயே அன்னையை நேசிக்கிறீர்கள் என்றால் கருத்துப் பிரிவில் ஜெய் மாதா தி என்று எழுதுங்கள். மேலும் எங்கள் சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும். ஏனெனில் அன்னை தேவி நிச்சயமாக உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவாள். அன்னை தேவிக்கு ஏதாவது ஒன்றை வழங்குவது மதிப்புக்குரியது. நண்பர்களே, நவராத்திரி என்பது அன்னை தேவிக்கு வெற்றிலை மற்றும் கிராம்புகளை வழங்குவதற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது.
குறிப்பாக சிவப்பு நிறப் பொருட்கள் அன்னை தேவிக்கு படைக்கப்படுகின்றன. நவராத்திரியில் யாராவது அதிகாலையில் உங்களிடம் வெற்றிலை, கிராம்பு, பால், தயிர், மோர் கேட்டு வந்தால், அல்லது மாலையில் கடன் கேட்டு வந்தால் அல்லது தேவிக்கு காணிக்கை தவிர வேறு ஏதாவது கேட்டால், அதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவிக்கு காணிக்கை செலுத்துவதைத் தவிர வேறு ஏதாவது செய்தால், உங்கள் வீட்டில் உள்ள லட்சுமி வேறொருவரின் வீட்டிற்குச் செல்கிறாள் என்பதை கவனியுங்கள். மேலும் நீங்கள் துர்கா தேவியின் கோபத்தை சந்திக்க நேரிடும். நண்பர்களே, நீங்கள் ஒருவருக்கு குறிப்பாக நவராத்திரியில் ஒரு பரிசை வழங்க விரும்பினால், தவறுதலாக கூட உங்கள் கடிகாரத்தை கொடுக்கவோ அல்லது சந்தையில் இருந்து ஒரு புதிய கடிகாரத்தை வாங்கவோ கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு நபரும் நல்ல மற்றும் கெட்ட காலங்களை கடந்து செல்கிறார்கள். எனவே நீங்கள் யாரிடமிருந்தும் கடிகாரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யாராவது நல்ல நேரம் அனுபவித்தால் அல்லது நீங்கள் நல்ல நேரம் அனுபவித்தால், உங்கள் நேரத்தை வேறொருவருக்கு கொடுத்தால், எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்காது. இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நண்பர்களே, நவராத்திரியின் புனித பண்டிகையின் போது உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் தொடர்புடைய சில பொருட்கள் உள்ளன. எனவே இந்த பொருட்களை நீங்கள் யாருக்கும் குறிப்பாக அந்தி சாயும் நேரத்திற்குப் பிறகு ஒருபோதும் கடன் கொடுக்கக்கூடாது. உதாரணமாக, யாராவது உங்களிடம் தேன், சந்தனம், கங்கை நீர், பால், தயிர் அல்லது கடனாக பணம் கேட்டு வந்தால், சூரிய உதயம், அதிகாலை அல்லது சூரிய அஸ்தமனத்தின் போது அவற்றை ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் அவ்வாறு செய்தால் உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் லட்சுமி தேவி மற்றவர்களின் வீடுகளுக்கு செல்வார்கள் என்றும், லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு செல்லும் வழியில் திரும்பி வருவார் என்றும் நம்பப்படுகிறது. இதனால் உங்களுக்கு நேர்மறையான பலன் இல்லாமல் போகும் என்றும் நம்பப்படுகிறது. நண்பர்களே, நவராத்திரியின் மங்களகரமான சந்தர்ப்பத்தில் துர்கா தேவியுடன் தொடர்புடைய பல பொருட்களை நாங்கள் கொண்டு வருகிறோம். அவை சிலைகள் போன்றவை எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் மங்களகரமானவை. எனவே எதுவாக இருந்தாலும் நவராத்திரியின் மங்களகரமான சந்தர்ப்பத்தில் உங்கள் வீட்டிலிருந்து துர்கா தேவியுடன் தொடர்புடைய எதையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. எப்போதும் அதை பாதுகாப்பாக வைத்திருங்கள். இல்லையென்றால் நீங்கள் பைசா இல்லாமல் போய்விடுவீர்கள். நண்பர்களே, பெண்கள் தங்கள் சமையலறையில் ஏதாவது தீர்ந்துவிட்டால் அல்லது அதிகமாக இருந்தால் அண்டை வீட்டாரிடம் ஏதாவது கேட்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். உதாரணமாக, உங்கள் வீட்டிலிருந்து எண்ணெய், நெய் அல்லது மஞ்சள் ஆகியவை நல்ல அதிர்ஷ்டத்தின் சின்னங்களாக கருதப்படுகின்றன. இந்த பொருட்களை வைத்திருக்கும் வீடு நவராத்திரிக்குப் பிறகு மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. எனவே நவராத்திரியில் யாரிடமிருந்தும் இதுபோன்ற பொருட்களை நீங்கள் ஒருபோதும் கடன் கொடுக்கவோ அல்லது பெறவோ கூடாது. இந்த தவறு உங்கள் குடும்பத்திற்கு விரைவில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு மற்றவர்களுக்கு இழக்கப்படும். நண்பர்களே, நவராத்திரியின் போது துளசி செடி போன்ற மத நம்பிக்கைகளுடன் தொடர்புடைய எந்த செடியையும் கொடுக்காதீர்கள். துளசி செடியை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக நவராத்திரியின் போது துளசி செடியை யாருக்கும் கொடுக்காதீர்கள். ஏனெனில் அது உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை இழக்க வழிவகுக்கும்.
நண்பர்களே, நவராத்திரியில் உங்கள் வீட்டிலிருந்து யாருக்கும் ஒரு மயில் இறகை கொடுக்காதீர்கள். ஏனெனில் அது உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை இழக்க வழிவகுக்கும். துர்கா தேவியின் பலிபீடத்தில் ஒரு மயில் இறகை எப்போதும் வைக்கப்படுகிறது. இது மிகவும் புனிதமானது மற்றும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. நவராத்திரியில் ஒரு மயில் இறகை பரிசளிப்பது எல்லாவற்றையும் இழக்க வழிவகுக்கும். உங்கள் செல்வம் வேறொருவரின் வீட்டிற்கு செல்லும். இதைச் செய்யாதீர்கள். நண்பர்களே, உங்கள் பெரியவர்கள் உங்களுக்கு பணம், தங்கம், வெள்ளி அல்லது வெள்ளியை கொடுத்திருந்தால், அதை யாருக்கும் கொடுக்காதீர்கள். அதை ஒரு ஆசீர்வாதமாக வைத்திருங்கள். இது லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது, அவள் உங்களுக்கு செல்வத்தை அருளுவாள். நண்பர்களே, யாராவது நவராத்திரியில் தினமும் உப்பு தானம் செய்தால், அவர்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் எப்போதும் அவர்கள் மீது பொழியும். நவராத்திரியில் நீங்கள் நிச்சயமாக உப்பு தானம் செய்ய வேண்டும். நீங்கள் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை விரும்பினால், லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்தை பெற விரும்பினால், நவராத்திரியின் புனிதமான சந்தர்ப்பத்தில் உப்பு தானம் செய்ய மறக்காதீர்கள். உப்பு தானம் செய்வதற்கு முன் தட்சிணை பரிசு மற்றும் சிறிது அரிசியை சேர்க்க மறக்காதீர்கள். உப்பு தானம் செய்வது சிறந்த மற்றும் மிகவும் மங்களகரமான பரிசாகக் கருதப்படுகிறது. நீங்கள் ஒரே இரவில் உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றலாம். நண்பர்களே, நவராத்திரியில் யாருக்காவது தானம் செய்ய நினைத்தால் புதிய ஆடைகளை கொடுக்கலாம். கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தை தவிர்க்கவும். உங்கள் சொந்த அணிந்த அல்லது பழைய ஆடைகளை யாருக்கும் கொடுக்க வேண்டாம், தவறுதலாக கூட. உங்கள் ஆடைகளை வேறொருவருக்குக் கொடுத்தால், உங்கள் செழிப்பு அவர்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்கள் வேறொருவரின் வீட்டிற்குச் சென்றால், உங்கள் குடும்பத்திற்கு நல்லதல்லாத விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே இதை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் சந்தையில் இருந்து புதிய ஆடைகளை வாங்கி நவராத்திரியில் கொடுக்கலாம். நண்பர்களே, இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். நவராத்திரியில் பழைய ரொட்டியை தானம் செய்யக்கூடாது. எந்த விலங்குக்கும் உணவளிக்கக்கூடாது. பழைய ரொட்டி எப்போதும் பழையதாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் அன்னை தேவியின் ஆசிகளை பெற விரும்பினால், நீங்கள் புதிய ரொட்டி மற்றும் புதிதாக சமைத்த அரிசியை வழங்க வேண்டும். இது அனைத்து கடவுள்களையும் தெய்வங்களையும் மகிழ்விக்கிறது. நண்பர்களே, நவராத்திரியில் திருமணமான பெண்கள் லட்சுமி தேவியுடன் தொடர்புடைய பொருட்களை பெறுகிறார்கள். அவை மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கும். மேலும் இந்த பொருட்கள் லட்சுமி தேவிக்கு அழைப்பாக செயல்படுகின்றன. எனவே இதுபோன்ற விஷயங்களுடன் தொடர்புடைய எந்தப் பொருளையும் நீங்கள் எந்தப் பெண்ணுக்கும் கொடுக்கக்கூடாது. திருமணமான பெண்கள் உங்கள் நெற்றியில் நீங்கள் பூசுகிற குங்குமம், உங்கள் கழுத்தில் நீங்கள் அணியும் மங்களசூத்திரம், உங்கள் கால்களில் நீங்கள் அணியும் கணுக்கால் மற்றும் திருமண மகிழ்ச்சியின் அடையாளங்களாகக் கருதப்படும் கால் மோதிரங்கள் மற்றும் வளையல்கள் ஆகியவற்றில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த 5 பொருட்களையும் எந்த திருமணமான பெண்ணுக்கும் கொடுக்கக்கூடாது. அது உங்கள் சகோதரியாக இருந்தாலும் கூட வேறு எந்தப் பெண்ணும் அணிய ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதை நீங்கள் மனதில் வைத்திருந்தால், அதன் விளைவுகளை நீங்கள் நிச்சயமாகக் காண்பீர்கள். மேலும் சிறிது நேரத்தில் தெய்வத் தாய்மாமனின் சிறப்பு ஆசிகளை பெறுவீர்கள். மகள்கள் தங்கள் மணிக்கட்டில் உடைந்த கண்ணாடி வளையல்களை அணிந்தால், அது அவர்களின் தந்தை மற்றும் சகோதரருக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது.
எனவே எப்போதும் வளையல்களை சரிபார்க்கவும். முதலில் ஒவ்வொரு வளையலையும் பக்கவாட்டிலிருந்து பரிசோதிக்கவும். ஏதேனும் உடைந்த வளையல்களைக் கண்டால் அவற்றை அகட்டி எறியலாம். ஏனெனில் இவை உடைந்த வளையல்கள். இதனால் எந்த பாவமும் ஏற்படாது. ஆனால் உங்கள் வளையல்கள் உடைக்கப்படாமல் பழையதாகவோ அல்லது சேதமடைந்ததாகவோ இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை பற்றியும் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். வளையல்களைப் பற்றி நீங்கள் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம் என்னவென்றால், நீங்கள் இரு கைகளிலும் சம எண்ணிக்கையிலான வளையல்களை ஒருபோதும் அணியக்கூடாது. அதாவது உங்கள் இடது கையில் 9 வளையல்கள் அணிந்திருப்பதாக வைத்துக்கொள்வோம். பின்னர் நீங்கள் எப்போதும் வலது கையில் 10 வளையல்களை அணிவீர்கள். ஒரு கையில் குறைவாகவும் மற்றொரு கையில் அதிகமாகவும். வளையல்கள் அணியும்போது எப்போதும் விதிகளை பின்பற்றுங்கள். அடுத்து தாய்மார்களும் சகோதரிகளும் வளையல்கள் அணியும்போது தங்கள் தலைமுடி திறந்திருக்கக் கூடாது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுக்கு குட்டையான கூந்தல் இருந்து எப்போதும் திறந்த நிலையில் கட்டப்படாமல் இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் தலையை ஒரு பல்லு பல்லு கொண்டு மூடுங்கள். அதன் பிறகுதான் வளையல்கள் அணிய வேண்டும். அடுத்து தங்க வளையல்களை பற்றி பேசுவோம். எந்தப் பெண்ணும் ஒரே கையில் தங்க வளையல்களை அணியக்கூடாது. பெண்கள் ஒரு கையில் தங்க வளையல்களையும் மறுபுறம் ஒரு வளையல் அல்லது கைக்கடிகாரத்தையும் அணிவதை அடிக்கடி காணலாம். இதை ஒருபோதும் செய்யக்கூடாது. நீங்கள் தங்க வளையல்களை அணியும் போதெல்லாம் அவற்றை இரண்டு கைகளிலும் அணிய மறக்காதீர்கள். இப்போது ஷாகா போலா அல்லது வளையலை பற்றி பேசலாம். இது திருமண வாழ்க்கையின் சின்னம். அதனுடன் தொடர்புடைய ஒரு மிக முக்கியமான விதி உள்ளது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் குங்குமப்பூவை பூசும்போதெல்லாம் அதை அணியும் போது உங்கள் விரலில் சிறிதளவு குங்குமம் இருந்தால் அந்த குங்குமப்பூவை ஷாகா போலா அல்லது வளையலில் தடவுங்கள். இது ஒரு திருமணமான பெண்ணின் நீண்ட ஆயுளை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே இதை மனதில் கொள்ளுங்கள். எங்கள் ஷாகா போலா அணியும் அனைத்து தாய்மார்களும் இந்த சடங்கை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக, வளையல்கள் தாங்களாகவே திருமண வாழ்க்கையின் அடையாளமாகும். அதிக வளையல்களை அணிவதில் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் இருந்தால் அல்லது உங்களுக்கு ஒவ்வாமை இருந்தால் அல்லது அதிகமாக அணிய முடியாவிட்டால் நீங்கள் ஷாகா போலா அணிய வேண்டும். இதற்கு பிறகு நீங்கள் விரும்பினால் உங்கள் கையில் இரண்டு வளையல்களை அணியலாம். ஆனால் நீங்கள் அவற்றை அணியாவிட்டாலும் அது அசுபமாக கருதப்படாது. அடுத்து நீங்கள் உங்கள் கைகளில் மிக அழகான வளையல்களை அணிந்திருப்பதாக வைத்துக்கொள்வோம். பின்னர் உங்கள் வீட்டிற்கு சில கெட்ட செய்தி வருகிறது. கெட்ட செய்தி என்றால் யாரோ ஒருவர் இறந்த செய்தி. அத்தகைய சூழ்நிலையில் எந்த பூஜை அல்லது சடங்கின் போதும் இந்த வளையல்களை நீங்கள் மீண்டும் அணியக்கூடாது. அவை தூய்மையற்றதாகிவிடும் என்பதால் அவற்றை மீண்டும் ஒருபோதும் அணிய வேண்டாம். நீங்கள் புதிய வளையல்களை அணிந்திருந்தால் ஒரு விருந்தில் கலந்து கொண்டீர்கள் அல்லது ஒரு உணவகத்திற்குச் சென்று பின்னர் அவற்றை அணிந்திருக்கும் போது சிறிது இறைச்சியை உட்கொண்டீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். பலர் இறைச்சியை உட்கொள்கிறார்கள். எனவே இந்த வளையல்களை அணிந்த பிறகு நீங்கள் இறைச்சியை உட்கொண்டிருந்தால் வேறு எந்த சடங்கிற்கும் அவற்றை மீண்டும் அணிவதைத் தவிர்க்கவும்.
நண்பர்களே, இந்த அரக்கு வளையல்கள் மிகவும் தூய்மையானதாக கருதப்படுகின்றன. இந்த வளையல்களை அணிந்திருக்கும் போது நீங்கள் எந்த சடங்கையும் செய்தால், திருமணமான பெண்கள் என்றென்றும் திருமணமாக இருப்பதற்கான பலனை பெறுவார்கள் என்று நமது வேதங்கள் கூறுகின்றன. அன்பான பக்தர்களே, திருமணமான பெண்கள் அல்லது திருமணமாகாத பெண்கள் ஒருபோதும் வெள்ளை அல்லது கருப்பு வளையல்களை அணியக்கூடாது என்று நமது வேதங்கள் கூறுகின்றன. அவர்கள் தவறுதலாக கூட கருப்பு அல்லது வெள்ளை வளையல்களை அணியக்கூடாது. இது ஒரு பாவத்தை கொண்டுவருகிறது. திருமணமான பெண்கள் ஒருபோதும் கருப்பு அல்லது வெள்ளை வளையல்களை அணியக்கூடாது. திருமணமான பெண்கள் எப்போதும் தங்கள் வளையல்களுக்கு மஞ்சள், சிவப்பு, பச்சை மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். வளையல்களைப் பற்றி நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம் என்னவென்றால், உங்கள் வளையல்களை ஒருபோதும் வேறொரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஒருபோதும் வேறொருவரின் வளையல்களை அணியக்கூடாது. அவ்வாறு செய்வது உங்கள் வீட்டிற்குள் பிரச்சனையை வரவழைக்கிறது. அடுத்து, திருமணமான எந்தப் பெண்ணும் மாலையில் சூரியன் மறையும் போது அல்லது பிரதோஷ காலத்தில் வளையல்களை அணியக்கூடாது. நீங்கள் இரவில் அல்லது பகலில் அவற்றை அணிந்தாலும், சூரிய அஸ்தமனத்தின் போது இதைச் செய்யக்கூடாது. ஒரு திருமணமான பெண்ணின் கைகள் ஒருபோதும் தூங்கக்கூடாது, ஒரு கணம் கூட. இது மிகவும் அபசகுனமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் உங்கள் வளையல்களை மாற்றும் போதெல்லாம், உங்கள் கைகளில் இந்த முறையில் ஒரு தாவணியை சுற்றிக் கொள்ளுங்கள். பின்னர் அவற்றை மாற்றவும். நீங்கள் வளையல்களை கழற்றும் போது, உங்கள் கைகள் மரத்துப் போகும். நீங்கள் ஒரு தாவணியை சுற்ற முடியாவிட்டால், நீங்கள் அவர்களை சுற்றி ஒரு வண்ண நூலை சுற்றலாம். ஆனால் உங்கள் கை முழுவதும் தங்கத்தால் ஆனதை ஒருபோதும் அணியாதீர்கள். அடுத்து, நீங்கள் ஒரு புதிய ஜோடியை வாங்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். உங்கள் வளையல்கள் தேய்ந்து போகும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். புதியவற்றை வாங்க விரும்பினால், செவ்வாய்க்கிழமைகளில் அவற்றை வாங்க வேண்டாம். இப்போது வெள்ளிக்கிழமைகளில் வளையல்களை வாங்குங்கள். இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஆனால் செவ்வாய்க்கிழமைகளில் ஒருபோதும் வளையல்களை வாங்க வேண்டாம். இப்போது பழைய வளையல்களைப் பற்றி பேசலாம். உங்கள் வளையல்கள் பழையதாகி உடைந்து போயிருப்பதாக வைத்துக்கொள்வோம். உடைந்தவற்றை நீங்கள் தூக்கி எறியலாம். ஆனால் தேய்ந்து போன வளையல்களைப் பற்றி என்ன? அவற்றை சேகரிக்கவும். இந்த வளையல்களின் நடுவில் ஒரு கயிறு அல்லது நூலை ஓட்டவும். அவற்றை ஒன்றாகக் கட்டி பாதுகாப்பான இடத்தில் சேமிக்கவும். அவற்றை தூக்கி எறிய வேண்டாம். குறைந்தபட்சம் அவற்றை ஒருபோதும் வேண்டுமென்றே தூக்கி எறிய வேண்டாம். உங்கள் திருமணப் பொருட்களை தூக்கி எறிய வேண்டாம். அவற்றை சேகரித்து, நீங்கள் வெளியே செல்லும் போதெல்லாம் ஆற்றங்கரைக்கு கூட அவற்றை ஆற்றில் மூழ்கடிக்கவும். நீங்கள் பழைய வளையல்களை எறிந்தால், உங்கள் கணவர் பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அடுத்து, மாதவிடாய் காலத்தில் தாய்மார்கள் அணியும் வளையல்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி தூய்மையற்றதாகிவிடும். எனவே நீங்கள் உங்கள் தலைமுடியை கழுவி குளித்த நாளில் நீங்கள் தூய்மையாகிவிடுவீர்கள். அன்று உன் வளையல்களை கழற்றி வைத்துவிடு. புதிய வளையல்களை அணி. ஏனென்றால் உங்கள் பூஜையின் போது நீங்கள் அணியும் வளையல்கள் தூய்மையற்றதாகிவிடும் என்பதால் அவற்றை அணியக்கூடாது.
எனவே அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, ஒவ்வொரு பெண்ணும், குறிப்பாக திருமணமான பெண்கள், வளையல்களைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இங்கே. இது ஒரு எளிய விஷயம் அல்ல. இது எங்கள் திருமண வாழ்க்கையின் சின்னங்களில் ஒன்றாகும். மேலும் நாங்கள் அதை பகவதி தேவிக்கே வழங்குகிறோம். சகோதரிகளே, தாய்மார்களே, வளையல்கள் தொடர்பான சில முக்கியமான விஷயங்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். மிக முக்கியமாக திருமணமான பெண்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் பொருட்களை பகிர்ந்து கொள்வதை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். ஒரு நண்பர் அல்லது உறவினர், உங்கள் பிண்டி அழகாக இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அதை விரைவாக தங்கள் தலையிலிருந்து எடுத்து அணிவார்கள். பகிர்ந்து கொள்வது ஒரு நல்ல விஷயம். ஆனால் திருமணத்திற்குப் பிறகு தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த 5 விஷயங்களை தவிர்க்க வேண்டும். இந்த 5 விஷயங்களை பகிர்ந்து கொள்வது திருமண உறவில் மோசமடைவதற்கான அறிகுறியாகக் கருதப்படுகிறது. இவற்றை பகிர்ந்து கொள்வது உறவுகளில் தூரத்தை உருவாக்குகிறது மற்றும் திருமண வாழ்க்கை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தில் மோசமான நிழலை ஏற்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. தலைமுடியை பிரிக்கும் இடத்தில் சிந்தூர் குங்குமம், கண் கோலம், நெற்றியில் அலங்காரங்கள், கைகளில் மருதாணி, கைகளில் வளையல்கள், கால்களில் கணுக்கால் ஆகியவற்றை தவறுதலாக கூட வேறு எந்த பெண்ணுடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இன்றைய தகவலை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து அதை லைக் செய்யவும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கருத்துகள் பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.